அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நம்ம சேனலில் ரெண்டு நாட்களாகவே ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று செய்ய வேண்டிய வழிபாடுகள் குறித்தும் பரிகாரங்கள் குறித்தும் தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அதில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது மூன்றாவது பரிகாரம். ஏற்கனவே ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்கல அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதை கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு செய்வதற்கு வசதிப்படுது, சூழ்நிலை அமையுது, அந்த பொருட்கள் கிடைக்குது அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக அந்த பரிகாரத்தையுமே செய்யலாம். இது போல் நல்ல ஒரு திதி, கிழமை, நாள் இதெல்லாம் அமையும் போது நம்ம ஒன்றுக்கு ரெண்டு பரிகாரங்களாக செய்யும்போது நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கட்டாயம் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொருத்தங்க கர்ம வினைப்படி ஒரு சில பரிகாரங்களுக்கு பலன் கிடைக்கலினாலும் அடுத்து செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு பலன் கிடைக்கும் இல்லையா? மொத்தத்தில் அந்த நாளை வந்து நம்ம தவற விடக்கூடாது. அதுக்காக தான் நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்கிறது. இதில் உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த பதிவில் நம்ம அதிகப்படியாக நமக்கு பணம் சேர்வதற்கும் அடகு வச்ச நகை மீண்டு வருவதற்கும் நிறைய வந்து ஆபரணங்கள், அதாவது தங்கம் வெள்ளி போன்ற நகைகள் சேருவதற்கும் உண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை செஞ்சு நிஜமாக நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, எனக்கு வந்து தங்கம் வந்து சேர்ந்தது. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு சொல்லி தான் ஆகணும். ஏன்னா மற்ற பரிகாரங்கள் ப்ரூஃப் இருக்குது இல்லை அப்படின்ட்டு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு வந்ததை நான் உங்களுக்கு சொல்லலாம் இல்லையா? அதுக்காக தான் நான் வந்து இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கேன். இந்த மெத்தடை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தங்கம் வந்து சேர்ந்தே தீரும். இதில் எந்த வெறும் சந்தேகமுமே வேண்டாம். நான் சொல்கிறதுல நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செஞ்சு பலனடையுங்க. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி திதி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் வந்துட்டு செய்யணும். அதாவது நீங்கள் இன்னைக்கு செஞ்சாலும் சரி நாளைக்கு செஞ்சாலும் சரி நல்ல பலன் வந்து கிடைக்கும். இருந்தாலும் பௌர்ணமி இரவு அப்படிங்கிறது இதுக்கு முக்கியமாக வந்து தேவைப்படுது. அதனால நீங்கள் இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நல்ல ரிசல்ட் கிடைச்சே தீரும். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மாலை ஆறு மணி பத்து நிமிடங்கள் அப்படிங்கும்போதே பௌர்ணமி திதி வந்து தொடங்கிடுது. இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்கள் அப்படிங்கும்போதே முடிஞ்சிடுது. அப்படி இருக்கும்போது நம்ம இன்னைக்கு செஞ்சோம் அப்படின்னா அற்புதமான பலன் கிடைக்கும். முடியாதவங்க நாளைக்கு செய்யுங்க, எந்த தவறும் இல்லை. இருந்தாலும் நான் செஞ்ச முறைப்படி உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சரி, இதுக்கு வந்து எந்த நேரம் காலமுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. பௌர்ணமி திதி இருந்தாலே போதும். இப்போ வந்து நான் சொல்கிற பொருட்கள் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வந்து வச்சுக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து தேவைப்படுது. நான் வந்து காட்டன் கிளாத்து தான் யூஸ் பண்ணேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எந்த மாதிரி துணி இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் சதுர வடிவில் வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது செய்யறதுக்கு முன்னாடி வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபமும் ஏற்றி வச்சுட்டு விநாயக பெருமானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. இப்போ நான் செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது எனக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கணும், பணம் காசு சேரணும், தங்க ஆபரணங்கள் சேரணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்து வேண்டிக்கிட்டு அதன் பிறகு வந்து செய்யுங்க. சூழ்நிலை காரணமாக பீரியட்ஸாக இருக்கீங்க, பூஜை அறைக்கு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருக்கிற யாரையாவது பூஜை அறையில் தீபம் ஏற்ற சொல்லிட்டு நீங்கள் ஹாலில் உட்காந்து இந்த தெய்வங்களை எல்லாம் மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இதை செய்ய ஆரம்பிங்க. இப்போ இந்த துணியை வந்து நீங்கள் விரித்து வச்ச பிறகு இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் போட்டுக்கணும். இந்த கல்லுப்பானது நம்ம சமையல் அறையில் பயன்படுத்திட்டு இருக்கிற உப்பாக இருக்கக்கூடாது. புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நேற்று கூட நான் ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆடி வெள்ளிக்கு. அந்த பரிகாரம் செய்கிறதுக்காக நாங்கள் ஒரு பேக்கெட் உப்பு வந்து வாங்கியிருந்தோம். அதை பிரித்து தான் அந்த பரிகாரம் செஞ்சோம். அந்த பேக்கெட்லேருந்து நாங்கள் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லைனாலும் உங்களுக்கு ஒரு சின்ன குறிப்பாக சொல்கிறேன். ஒரு பேக்கெட் உப்பு வந்து நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வச்சுக்கோங்க. பூஜை அறையில் உப்பு இருக்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இது போல் பரிகாரங்கள் செய்யும்போது அங்கே இருக்கிற உப்பு எடுத்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் இல்லைனாலும் இனிமேல் வந்து இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஒரு கைப்பிடி அளவு அதில் வந்துட்டு போட்டுக்கோங்க. போடும்போது நல்லா அழுத்தம் கொடுத்து போடுங்க. அதன் பிறகு ஒரு ரூபாய் நாணயம் வந்து வைங்க. இல்லைன்னா ஐந்து ரூபாய் கூட வைக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நான் வந்து ஒரு ரூபாய் தான் வந்து வச்சேன். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ரெண்டு ஏலக்காயும் விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக இருக்கணும். ஏன்னா இந்த ஏலக்காயினுடைய நறுமணம்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது, செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அதனால் இது வந்து ரெண்டு வைங்க. அடுத்து ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வந்து வைங்க. கண்டிப்பாக வந்து பச்சை கற்பூரம் தேவைப்படுது. அதனால் நீங்கள் இது இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்காதீங்க. நான் சொன்ன பொருட்கள் எல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்குது. அது வந்து ஒரு சிறு துண்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டு கிராம்பு வந்துட்டு வச்சுக்கோங்க. இந்த கிராம்பும் பார்த்தீங்கன்னா மொட்டுக்களோடு இருக்கிற கிராம்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து உங்கள் வீட்டில் ஏற்கனவே ஏதாவது ஒரு பழைய சின்னதாக ஒரு நகை இருக்குது, அதாவது ஒரு மூக்குத்தி இருக்குது, கம்மலுடைய திருகாணி இருக்குது, மோதிரம் இருக்குது, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டு இல்லை, எல்லாம் வேஸ்ட்டாக சும்மா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை வந்துட்டு வைங்க. நான் வந்து மூக்குத்தி தான் வந்து வச்சேன். நீங்களும் வந்துட்டு ஏதாவது ஒன்றை வந்து வைங்க. கூடவே வந்து வெள்ளியினால் ஆன ஏதாவது ஒரு பொருட்கள், கொலுசுனுடைய முத்துக்களோ இல்லை வெள்ளி மோதிரமோ இல்லை வெள்ளியில் இருக்கக்கூடிய சின்ன கம்மலோ அதை வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். தங்கம் வந்து குண்டுமணி கூட இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வெள்ளியாவது வைங்க, மினிமம் வெள்ளியாவது வைங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆபரண பொருட்கள் நம்ம வச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அதனால் ஏதாவது ஒன்று நீங்கள் கண்டிப்பாக வந்து வைங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து ஒரு வெள்ளை நிற நூலால் மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. நான் அந்த துணியினுடைய ஒரு கார்னரையே கட் பண்ணி அதை வந்து மூட்டை போல் வந்து கட்டிக்கிட்டேன். அதன் பிறகு நான் பூஜை அறைக்கு போயிட்டு அங்கே வச்சு இந்த பரிகாரத்தில் எனக்கு பலன் கிடைக்கணும்னு மனதார வந்து வேண்டிக்கிட்டேன். நீங்களும் வந்துட்டு அதே மாதிரி வந்து பண்ணுங்க. அதன் பிறகு ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே வானத்தில் நல்ல நிலவு வந்து பிரகாசமாக தெரியும் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்களுடைய ரெண்டு கைக்கும் நடுவில் அந்த மூட்டையை வந்து வச்சுட்டு சந்திர பகவானை நோக்கி அப்படியே வந்து நீங்கள் நீட்டுங்க. யாசகம் கேட்குற மாதிரி வந்து நீங்கள் கைகளை வந்து நீட்டி எனக்கு வந்து நிறைய பணம் சேரணும், தங்க ஆபரணம் சேரணும் அப்படின்னு சொல்லி என்ன வேண்டுமோ அதை வந்து கேளுங்க. அங்கே போய் நின்றுட்டு எனக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது, நகை அடமானத்தில் இருக்குது அப்படின்ட்டுலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. எது வேண்டுமோ, எது கிடைச்சா உங்களுக்கு நிம்மதி கிடைக்குமோ, சந்தோஷம் கிடைக்குமோ அதை வந்து வேண்டும்னு சொல்லி மனதார வந்து நீங்கள் சந்திர பகவானை பார்த்து வேண்டிக்கோங்க. முடிஞ்சால் ஒரு விரிப்பை எடுத்துட்டு போயிட்டு அதை நீங்கள் விரித்து அதில் உட்காந்துட்டு இந்த மூட்டையும் கையில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிடமாவது அப்படியே அந்த சந்திரனை நீங்கள் வந்து பார்த்துட்டே இருங்க. சந்திரனுடைய ஒளி வந்து இந்த மூட்டை மேலே படுற மாதிரி அப்படியே வந்து நீங்கள் காட்டிக்கிட்டும் இருங்க. ஒரு பத்து நிமிடம் கழித்து மறுபடியும் பூஜை அறைக்கு வந்து வச்சு வேண்டிக்கோங்க. இப்போ நீங்கள் பூஜை அறையில் ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் காட்டினீங்கன்னா இந்த மூட்டைக்கும் வந்து காட்டிடுங்க. அதன் பிறகு அதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் பத்திரமா ஒரு இடத்துல வந்து வச்சிருங்க. ஏற்கனவே நீங்கள் நகைகள் வச்சுருந்தீங்க, பணம் வச்சுருந்தீங்கனாலும் அந்த இடத்துல இந்த மூட்டையை வந்து வச்சிடுங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே வந்து இருக்கட்டும். இந்த ஒரு மாதத்திற்குள்ளேயே ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து உங்களுக்கு பணம் வந்து அதிகமாக சேர ஆரம்பிக்கும். அந்த அதிகமான பணத்தை வச்சு நீங்கள் கண்டிப்பாக நகையும் வாங்குவீங்க, உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்தும் மீண்டு வருவீங்க. சரியா ஒரு மாதம் கழித்து அடுத்த மாதம் பௌர்ணமி வரும் இல்லையா, அந்த சமயத்தில் இதில் வச்சிருக்கிற இந்த கல்லுப்பு, கிராம்பு, ஏலக்காய் இதையெல்லாம் நீங்கள் கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. பச்சை கற்பூரம் கண்டிப்பாக வந்து கரைஞ்சி போயிருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீதி இருக்கிறது இதுக்குள்ளே வச்சிருக்கிற ஒரு ரூபாய் காசும் அந்த வெள்ளியில் இருக்கிற ஒரு பொருளும் தங்கத்தில் இருக்கிற ஒரு பொருளும் தான் இருக்கும். இதை மூணையும் நீங்கள் நல்லா வந்து அலசிட்டு அடுத்த பௌர்ணமிக்கு பரிகாரம் செய்வீங்க இல்லையா, அப்போ வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு இரவுலேயே வந்து செய்வதற்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். சூழ்நிலை காரணமாக இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அடுத்த மாதம் பௌர்ணமியில் கூட தாராளமாக வந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீடியோ பிடிச்சிருந்தாலோ இல்லை மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகணும்னு நினச்சிங்கனாவோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.